நான் இன்றைக்கு உங்களுக்கு சீனி அரியதரம் செய்து காட்ட போகிறேன். இது வந்து அரிசி, இந்த கப்பால் ஒரு கப் எடுத்து நான் சீ இது சீனி சீனி இந்த கப்பால் முக்கால் கப், ஒரு கப் அரிசிக்கு முக்கால் கப் சீனி. இதில் ஏலக்காய். இவ்வளவு தான் இதுக்கு தேவையான பொருட்கள். இதை எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம் வாங்க. குருணல் எடுக்க வேணும். அதால் நல்லா அடிக்கையில் பாருங்க தெரியுது, பட்டு மாதிரி வரையில் ச இப்படி இருக்குது. ஏனென்றால் நாங்கள் குருணல் எடுத்து தான் இந்த பலகாரம் செய்ய வேணும். இப்படித்தான் நீங்கள் அரைச்சி எடுக்க வேணும். இப்படி மேலால் வார சின்ன குருணலை நாங்கள் இப்படி எடுத்து வைக்க வேணும். நாங்கள் ஒரு கப் அரிசி போட்டபடியே இதால் ஒரு கப் போட்டோன்னா இதால் இப்போ அரை கப் குருணல் நாங்கள் எடுக்கணும். இப்போ நான் ஒரு கப் இதுக்கு எடுத்ததுக்கு அரை கப் குருணல் எடுத்திருக்கிறேன். இவ்வளவும் எடுத்தால் தான் நல்ல பதமாக வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த குருணலை நல்ல சின்ன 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 குருணலாக இருக்குது. இதே மாதிரி எடுக்கணும். இப்போ அரிச்ச மாவுக்குள்ளே இந்த குருணலையும் நான் அதோட சேர்க்கிறேன் பாருங்க. அந்த அரிச்சு பட்டா எடுத்த மாவுக்கு அதையும் சேர்த்துருக்கு. அதையும் சேர்த்து ஒன்றா நல்லா கலக்க வேணும். மாவு அடித்த கிரைண்டருக்கு ஏலக்காயை உடைச்சி போட்டு இந்த ஏலக்காய்க்கு சீனியையும் போட்டு நாங்கள் பவுடர் ஆக்க வேணும். பவுடர் சீனியையும் நல்ல பவுடராக்கி எடுக்கணும். மாவுக்குள்ளே அரைச்ச சீனியையும் போட்டு கலந்தெடுக்கணும். அப்படி நல்லா எல்லாம் ஒன்று சேரக்கூடியதாக அப்படி கசக்கி கசக்கி கலந்தெடுக்கணும்.
தண்ணி விடக்கூடாது.
தண்ணி விடக்கூடாது. இதே மாதிரி நீங்கள் கலந்தெடுக்கணும். இதை பார்த்தீங்கன்னா இந்த பதத்தை தெரியுதுங்க, ந தண்ணி தன்மையாக இருக்குது. ஆனால் தண்ணி விட இல்லை. சீனியையும் மாவையும் போட்டு குழைச்சோன்னா இப்படி வரும். இந்த இப்படி பிடிக்கக்கூடிய, இப்படி பிடிச்சா இப்படி பிடிக்கக்கூடியதாக இருக்கணும்.
ஒரு மணித்தியாலம் விடணும்.
ம் இப்படி எல்லாத்தையும் போட்டு
ஒரு மணித்தியாலம் விட்டால் கசங்கி பிறகு கணக்கான பதத்துக்கு வரும்.
ம் ஒரு மணித்தியாலம் வச்சு அமர்த்தி விட்டால் அது அந்த சீனியும் மாவும் சேர்ந்து உருகி நல்லா பதமாக வரும். இதை நல்லா இறுக்கி அமர்த்தி வைக்கணும். அப்போ தான் அந்த சீனி மாவும் சேர்ந்து உருகி நல்லா எடுத்து போடுறதுக்கு பதமாக வரும். என்ன ஒரு மணித்தியாலம் வச்சா அது நல்லா உருகி சீனி உருகி நல்லா பதமாக வரும். இதை இதால் மூடி வைக்கணும். நல்லா ஊறி பதமாக வந்துட்டு நீ இதை அவருக்கு அடித்து குழைக்க வேணும். நல்லா பிசைஞ்சு குழைச்செடுக்க வேணும் கையால். இந்த இது அடித்து நல்லா பிணைஞ்சு குழைச்சாச்சு ஒரு சொட்டு எண்ணெய் விட வேணும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு மேலே ஒரு பொலி மாதிரி பொலி பேப்பர் ஒன்று அப்படி விரிச்சிட்டு அதில் தான் இப்போ தட்டி வச்சுட்டு எடுத்து போட போகிறோம். இது போட்டு போட்டு டக் டக்குன்னு எடுக்கிறது. அதால் எல்லாத்தையும் உருட்டி வச்சா சுகமாக எங்களுக்கு போட்டு எடுக்கக்கூடியதாக இருக்கும்.
சளி விட்டு வைக்க.
இப்படி வைக்க அந்த எண்ணெய் எல்லாம் ஊறி இருக்கு. அப்படி தட்டையாக தெண்டை வாட்டில் வரும். அப்படியே உருட்டி வைக்கிறது பார்த்தீங்களா தட்டையாக வந்துட்டு அது உருகினது. இனி இதை ஒண்டா ஒண்டா போட்டு எடுக்கணும். இது கன நேரம் பொரிய விட தேவையில்லை, போட்டுட்டு உடனே உடனே எடுக்கணும். இதுதான் சீனி அரியதரம் செய்தாச்சு. இது நீங்கள் தீபாவளி கொண்டாட்டத்துக்கும் சாப்பிடலாம். கௌரி நோன்புக்காரரும் இது வச்சு சாப்பிடுவார்கள். அதை அவையும் இதை மாதிரி பார்த்து செய்து செய்து பாருங்க.